வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்று சொல்வார்கள். நன்றியோடு நினைக்கிறோம் நம்முடைய பாசமான ஆயர் தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களின் தொலைநோக்கு பார்வையை. மக்கள் பஞ்சத்திலே இங்கே வருவார்கள், உம் மக்கள் பாவிகளாக இங்கே வருவார்கள். அவர்கள் பஞ்சம் தீர வேண்டாம், மழை பொழிய வேண்டாம், பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டாம். அதுவும் ஆலயத்தை கட்டுவதென்றால் சும்மாவா? ஞானநகர் மக்கள் அனைவர் மீது ஆண்டவருடைய பார்வை அல்லும் பகலும் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துவிட்டு மீண்டும் பழைய மனிதர்களாக இருக்கவே முடியாது. நம்ம எல்லாருக்கும் புலம்ப தெரியும், கேட்க தெரியும். கேட்கின்ற இடம் ஆண்டவரிடம் கேட்கின்ற இடம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான தஞ்சை மறை மாவட்டத்தின் பரிபாலகர் பேரருள் தந்தை சகாயராஜ் அவர்களே, மறைவட்ட முதன்மை குரு பேரருள் தந்தை பிரபாகர் அவர்களே, இந்த பங்கின் பங்கு தந்தை அருள் திரு விக்டர்தாஸ் அவர்களே, தஞ்சை மறைமாவட்ட அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, மிக முக்கியமாக தஞ்சை ஞான நகர் நம்பிக்கையாளர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதில், உங்களோடு சேர்ந்து ஜெபிப்பதில், உங்களுக்காக ஜெபிப்பதில், இந்த புதிய ஆலயம் அர்ச்சிக்கப்படுவதில் நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாவற்றுக்கும் நாம் எல்லாரும் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் என்று சொல்வார்கள். அதுவும் ஆலயத்தை கட்டுவதென்றால் சும்மாவா? நன்றியோடு நினைக்கிறோம் நம்முடைய பாசமான ஆயர் தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களின் தொலைநோக்கு பார்வையை. இந்த இடத்தை அந்த காலத்தில் அவர் ஒரு சில லட்சங்களுக்கு வாங்கினார். இப்ப பல கோடி பேரும். நன்றியோடு நினைக்கிறோம் நம்முடைய அன்பு தந்தை ஆரோக்கிய சுந்தரம் அவர்களை. இதற்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைத்தார்.
இறைவனிடமிருந்து இந்த ஆலயம் இப்படி கொண்டாடப்படுவதை நினைத்து அவர் மிகவும் மகிழ்வார். நம்மோடு ஜெபிக்கிறார், நமக்காக ஜெபிக்கிறார். அங்கிருந்து நன்றி மறக்கக்கூடாது. தொடர்ந்து பங்கு தந்தை, மறைமாவட்ட பரிபாலகர், எத்தனையோ நன்கொடையாளர்கள், தஞ்சை மறை மாவட்டத்தின் சொத்தாக, ஞான நகர் மக்களின் முத்தாக இந்த ஆலயம் உருப்பெற்றிருக்கிறது. அருமையான பொறியியல் கலைஞர், அவரோடு ஒத்துழைத்த கட்டட பணியாளர்கள் எல்லாருக்கும் சேர்ந்து கைதட்டுவோமா? பிரியமானவர்களே, இந்த நாள் புனித சூசையப்பரின் பெருவிழா. யாருன்னு கேட்டா மாதாவுடைய கணவர், அன்னம்மாளுடைய மருமகன். எனக்கே ரொம்ப நாள் தெரியாம இருந்தது. என்னன்னா சந்தன மாதான்னா அதுவும் இன்னொரு மாதா போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்புறம்தான் கேட்டேன், சொன்னாங்க எனக்கே விளக்கமா. இப்போ கூட வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய ஆயரிடம் தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களிடம் பேசி கொண்டிருந்தேன். அப்போ தான் எப்படி வருது அது சந்தன மாதா. எனக்கும் கொஞ்சம் பிரெஞ்சு தெரியும். சாந்தான், சாந்த்னா செயின்ட் பிரெஞ்சில், அண்ணா அன்னம்மா, சாந்தான் வந்து சந்தன மாதாவாயிடுச்சு அப்படின்னு அவரும் பல பேருக்கு சொல்லி இருப்பதாக அவரும் சொன்னார். நம்முடைய தமிழ்நாட்டிலும் எத்தனையோ துறவற சபைகள் அன்னம்மாவை வைத்து பல பேருக்கு நான் திருச்சபை சட்ட ஆலோசகராக இருக்கிறேன். எல்லா st. Anne's சபைக்கும் திருச்சபை சட்டம் ஆலோசகராக நான் இருக்கிறேன். அன்னம்மாள் என்றால் கல்வி, அன்னம்மாள் என்றால் உருவாக்கம், அன்னம்மாள் என்றால் மாதாவையே வளர்த்தெடுத்த தாய். மாதா நம்ம எல்லாருக்கும் தாய். அந்த தாயை பெற்ற தாய் ஞானநகர் மக்களுக்காக, தஞ்சை மறை மாவட்டத்துக்காக பரிந்து பேச இந்த இல்ல இந்த இல்லத்தில் ஒரு அற்புதமான ஆலயம் உருவாக காரணமாயிருந்திருக்கிறார்கள். நானே நினைத்து பார்க்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம், ஐம்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி என் ஊரை விட்டு திண்டிவனத்துக்கு போனேன். அங்கே படித்த பள்ளிக்கூடம் புனித அன்னம்மாள் உயர்நிலை பள்ளி தான். மொத மொத ஊரை விட்டு வெளியே போனது புனித அன்னம்மாள் உயர்நிலை பள்ளி. அதிலிருந்து கல்வி. பிறகு கடலூருக்கு வந்தேன், அங்கேயும் அன்னம்மாள் உயர்நிலை பள்ளி, இங்கே பெண்களுக்காக.
குருவான பிறகு இரண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து எண்பத்தெட்டு வரைக்கும் தினந்தோறும் புனித அன்னம்மாள் உயர்நிலை பள்ளியில் நான் திருப்பலி நிறைவேற்றினேன். பிறகுதான் நினைத்து பார்த்தேன், கல்வியிலே, ஒழுக்கத்திலே, உருவாக்கத்திலே, குடும்பத்தின் தாயாக இந்த அன்னம்மா எல்லாரையும் வளர்க்க வேண்டும் என்று. இந்த நாளிலே நானா அவருடைய மருமகனுடைய திருவிழாவன்று அன்னம்மாவை போல, சூசையப்பரை போல, மாதாவை போல இங்கே வருகின்ற எல்லாரும் உருவாக வேண்டும், தங்கள் வாழ்வால் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அழகாக மூன்று வாசகங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து எப்படி ஆலயம் கட்டப்பட்டது, தாவீதின் மகன் சாலமோன் எவ்வாறு அங்கே ஜெபித்தார் என்று. தாவீது சொன்னார், நான் ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று. நாத்தான் இறைவாக்கினரிடம் கட்டு என்று முதலில் நாத்தான் சொன்னார். தாவீது தான் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்தார். ஆலயத்துக்கு தேவையான அத்தனையும் ஒழுங்கு பண்ணினார். பிறகு திடீரென்று நாத்தான் போய் நீ கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னார். நான் வரும்போது நினச்சிட்டு வரும்போது யாரோ ஒருவர் ஆரம்பிக்கிறார், யாரோ ஒருவர் முடிக்கிறார். உன்னுடைய காலத்தில் முடியக்கூடாது என்று ஆண்டவர் நினைத்தாரோ என்னவோ, நம்ம சுந்தரம் சாமியார் ஆரம்பிச்சாரு. அதே போல தாவீது ஆசைப்பட்டாலும் அவர் முடிக்கவில்லை, சாலமோன் முடிக்கிறார். பாருங்கள், அப்படித்தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. சாலமோன் என் தந்தையை தேர்ந்தெடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. என் தந்தையின் குடிமரபினர் வழியாக நீர் அவருக்கு கொடுத்த வாக்குறுதி தொடரும் என்று ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆலயத்தின் மீது உமது பார்வை அல்லும் பகலும் இருப்பதாக. அதேதான் என்னுடைய ஜெபம், உங்கள் எல்லாருடைய ஜெபம். இந்த ஆலயத்தின் மீது, gnana nagar மக்கள் அனைவர் மீது ஆண்டவருடைய பார்வை அல்லும் பகலும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கிறேன், வேண்டுகிறேன். இந்த காலத்துல ஆலயம் என்றால் என்ன? ஆலயம் ஜெபிக்கிற இடம்.
ஜெபம் என்றால் என்ன? ஆண்டவரோடு நாம் பேசுவது, ஆண்டவர் நம்மோடு பேசுவது, இதுதான் ஜெபம். இங்கே வந்து மக்கள் ஆண்டவரிடம் பேச வேண்டும். அன்றைக்கு சாலமோன் அதைத்தான் சொன்னார், உம் மக்கள் பஞ்சத்திலே இங்கே வருவார்கள், உம் மக்கள் பாவிகளாக இங்கே வருவார்கள், அவர்கள் பஞ்சம் தீர வேண்டாம், மழை பொழிய வேண்டாம், பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டாம், பகைவரிடமிருந்து வெற்றி பெற வேண்டாம். இந்த ஆலயத்திற்கு வருகின்ற அத்தனை பேரும் ஆண்டவரிடம் பேச வேண்டும். பிரியமானவர்கள், யாருமே பேச தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அழகா கோயில் கட்டிட்டு பூசைக்கு யாரும் வரலன்னா, குறைந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு இவ்வளவு பேர் வரவில்லை என்றால் என்ன அர்த்தம்? வீணாய் போய்விடும். வந்து ஆண்டவரிடம் பேச வேண்டும். ஜெபத்திலே முக்கியமானது கெஞ்சி கேட்பது. அபிரகாம் அன்றைக்கு கேட்டார், ஐம்பது நீதிமான் இருந்தா அழிச்சிடுவியா? எங்க அண்ணன் மகன் குடும்பம் அங்க இருக்குதே. ஐம்பது இல்ல அஞ்சு போச்சுன்னா நாற்பத்தஞ்சு இருந்தா, நாற்பது இருந்தா அஞ்சு அஞ்சா குறைச்சவரு அப்புறம் பத்து பத்தா குறைக்கிறார். நாற்பதுல இருந்து முப்பது இருந்தா, இருபது இருந்தா, பத்து இருந்தா கெஞ்சி மன்றாடுவா. புனித அன்னாள் ஆலயத்திலே, சந்தன மாதா ஆலயத்திலே இன்றிலிருந்து கெஞ்சி மன்றாடுவோம். உங்கள் ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும். பிரியமானவர்களே, எல்லாருக்கும் புலம்பு தெரியும். ஆண்டவரே நடக்கும் நல்லதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்க, ஒண்ணுமே நடக்கலையே. ஆண்டவர் சிலுவையிலே புலம்பினாரே, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. நம்ம எல்லாருக்கும் புலம்ப தெரியும், கேட்க தெரியும். கேட்கின்ற இடம் ஆண்டவரிடம் கேட்கின்ற இடம். இன்னொன்னு, ஆண்டவர் நம்மோடு பேசுவார், அதை நாம் கேட்க வேண்டும். என்னுடைய ஆயர்பணியின் விருது வாக்குதான் அவருக்கு செவி சாய்க்க. இது போல கோயிலுக்கெல்லாம் வரும்போது நான் முதல்ல கேட்பேன், ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்கும், அழகா கோயில் கட்டிடுவாங்க. போனா ஒண்ணுமே கேட்காது, எதுக்கு தான் கட்டுறாங்கன்னோ தெரியாது. இந்த கோயிலில் எல்லாம் கேட்குது. இப்போ பேசுகிற அன்னைக்கு, இன்னைக்கு நல்ல ஸ்பீக்கர் வச்சதுனால மட்டும் இல்லை, பிறகும் மற்ற நாட்களிலும் கேட்க கேட்க வேண்டும். ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். பிள்ளைங்க அப்படி இப்படி ஓடுனா, யாராவது மூமெண்ட் இருந்தா என்னால் தாங்கிக்கவே முடியாது, பிரசங்கெல்லாம் மறந்துடும். ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டாம், அதற்கு துணை புரிய வேண்டும். ஆண்டவர் பேசுவதை கேட்டால் தான் வாழ்வு. எசாயா இறைவாக்கினர் நூலிலே வாசிக்கிறோம், கேளுங்கள் வாழ்வடைவீர்கள்.
இதோ என் பிரியமான மகன், அவர் சொல்வதை கேளுங்கள். தந்தை கடவுளே சொன்னார். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, என் மகன் சொல்வதை கேளுங்கள். ஷெமா இஸ்ராயேல், இஸ்ராயேலே உற்று கேள். இணை சட்டத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு முறை நீ ஆண்டவரிடம் பேசும் போதும் ஆண்டவர் உன்னோடு பேசுவார். ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே என் குடும்பத்துல சமாதானம் வேண்டும் அப்படின்னு கேட்போம். ஆண்டவர் சொல்ல, உன் வாயை அடக்குமா முதல்ல. ஆண்டவரும் பேசுவார். ஆண்டவரே நிறைய மார்க் வாங்கணும், ஒழுங்கா கஷ்டப்பட்டு படி, எப்ப பார்த்தாலும் மொபைலே நோண்டிட்டு இருக்காத. ஆண்டவர் உன்னோடு பேசுவார். மகன் பேசினார் அன்றைக்கு, இத்துன்ப கலம் தந்தையை கூடுமானால் என்னை விட்டு அகலட்டாம். தந்தை பேசினார், என் அன்பார்ந்த மகனே, இத்துன்ப கலத்தை நீ குடித்துதான் ஆக வேண்டும். மகன் தந்தையோடு பேசினார். தந்தை மகனோடு பேசி சம்மனசை அனுப்பி அவருக்கு சக்தி கொடுக்கிறாரே பாரு. பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறை இங்கே வரும்போதும் ஆண்டவர் நம்மோடு பேசுவார். பிரியமானவர்களே, You can't come to this place of grace and be the same again. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துவிட்டு மீண்டும் பழைய மனிதர்களாக இருக்கவே முடியாது, இருக்கக்கூடாது. இந்த நற்செய்தியில zacchaeus வை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். லூக்கா பத்தொன்பதிலிருந்து. ஆண்டவரை அவன் பார்க்க ஆசைப்பட்டான். ஆண்டவரை ஆசை பார்க்க ஆசை பண்ணணும்னா கொஞ்சம் நடக்கணும், கொஞ்சம் வரணும். சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் தான், அந்த ஓரமாகவே கோயிலை கட்டியிருக்கலாம், இங்கே உள்ளே கட்டிட்டாங்களேன்னு. அவங்களாம் வருத்தம் போகட்டும். ஆண்டவரை தேடி நீ வந்தாதான் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். ஆண்டவருக்காக முயற்சி எடு. zacchaeus மலை மீது ஏறினானே, நீ நடந்து இங்கே வா, தனிமையாக வா, சத்தம் இல்லாத இடத்துக்கு வா, நீ ஆண்டவரை காண்பாய். நீ ஆண்டவரை பார்க்க தேடினால் ஆண்டவர் உன்னை பார்ப்பார். எத்தனை தடைகள் அந்த zacchaeus க்கு. அவன் செய்த தொழில் ஒரு தடை, அவனுடைய பணம் ஒரு தடை, அந்த கூட்டம் ஒரு தடை, அவன் குட்டையாக இருந்தான், அது ஒரு தடை. எல்லாம் தடைகள் தான். ஆண்டவரை பார்க்க ஆசைப்பட்டார். ஆண்டவர் இறங்கி வா கூப்பிட்டார்.
இன்றைக்கு gnana nagar மக்களை, தஞ்சையில் இருக்கிற மற்ற மக்களை எல்லாரையும் ஆண்டவர் கூப்பிடுகிறார். இந்த அன்னம்மாளின் கோயிலுக்கு வா, புதிதாக கட்டியிருக்கிறார்களே, வந்து பார், வந்து வேண்டு. ஆண்டவர் கூப்பிடுகிறார். zacchaeus, அதெல்லாம் நான் இறங்கி வர முடியாது, ஏதோ பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னானா, இல்லை, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும், உன்னோடு சாப்பிட வேண்டும். மகிழ்ச்சியோடு வரவேற்றான். ஆண்டவரை மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். ஆண்டவர் பிரசன்னத்தில் இருந்தா மற்றவங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வரும் நமக்கு. எல்லாம் பேசிக்கிறாங்க, பாவி வீட்டுக்கு போயிருக்கிறாரே அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. உண்மையா நினைச்சு பார்க்கணும் நம்ம. உண்மை இல்லைன்னா கவலைப்படக்கூடாது. உண்மைதான், அவங்க சொல்றதுல ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கு. உடனே பாருங்க, zacchaeus எப்படி மாறுறான். என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த மாற்றம் நிகழத்தான் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வரும்போது சண்டைக்காரியா வரலாம், வரும்போது குடிகாரனா வரலாம், போகும்போது சமாதானத்தோடு போக வேண்டும். போகும்போது நிதானத்தோடு போக வேண்டாம், நிதானத்தோடு வாழ வேண்டும். சோம்பேறியாக இங்கே நுழையலாம், இங்கிருந்து போகும்போது சுறுசுறுப்பாக வேலை செய்பவராக மாற வேண்டும். ஆண்டவர் பிரசன்னத்தில் வந்தால் மாறவே வேண்டும், மாறித்தான் ஆக வேண்டும். பாவசங்கீர்த்தனம் செஞ்சா வழக்கமா சாமியார் தான் அவதார கட்டளை கொடுப்பார் இல்லையா? ஒரு மூணு அருளேந்த மாதிரியே சொல்லி. இங்க வந்து இயேசு அவனுக்கு ஒன்றும் அவதார கட்டளை கொடுக்கல, அவன் தனக்கே கொடுத்து கொள்கிறான். அவதார கட்டளை தனக்கே கொடுத்துக் கொள்கிறான். ஆண்டவரை பாருங்கள், இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இன்று இந்த ஆலயத்துக்கு வந்தவர்களுக்கு மீட்பு உண்டாயிற்று. பாருங்கள், எல்லாருக்கும் மீட்பு அளிக்க இந்த ஆலயம் உருவாகி இருக்கிறது. எல்லாருக்கும் வாழ்வு அளிக்க இந்த ஆலயம் உருவாகி இருக்கிறது. இதை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. எவ்வளவு அழகா இருக்கு, லைட்டு சூப்பரா இருக்கு. நம்ம பிரபாகர் சாமியார் மணி அடிக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயில் சுவர்கள், இந்த பீட பகுதி எவ்வளவு அலங்காரமா இருக்கு, சூப்பரா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. எல்லாம் எதுக்கு? நம்முடைய வாழ்க்கை மாற்றத்திற்காகத்தான். குருக்களுக்கு இந்த ஞான வாசகம் இருக்கிறது. முக்கியமா நவம்பர் பதினெட்டாம் தேதி ராயப்பர் சின்னப்பர் கோயில் அபிஷேகம். அப்புறம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி புனித மரிய அன்னையின் பெரிய மரிய மஜோரே கோயில். அதே போல் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி லாத்தரன் பேராலயம். இப்பெல்லாம் ஞான வாசகம்லாம் இருக்குது. அப்போ வந்து திருச்சபையின் முதுபெரும் தந்தையர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இந்த ஆலயம் ஒளி வீசினா போதாது, சுடர் வீசினா போதாது, அழகாக இருந்தால் போதாது, இதையெல்லாம் தாண்டி இந்த ஆலயத்தை பார்க்கின்ற மக்களே, ஒன்று கூடுகின்ற மக்களே, உங்கள் நம்பிக்கை வாழ்வால், பிறர் அன்பு செயல்களால் நீங்கள் ஒளி வீச வேண்டும். அப்போதான் இந்த ஆலயத்துக்கு பெருமை. ஆலயத்துக்கு வந்துட்டு பழைய குருடி கதவை திரடின்னு பாவ வாழ்க்கையில பன்றிக்குட்டிகள் போல நாம் உழன்று கொண்டிருந்தால் ஆலயத்தினால் அது கட்டி முடிக்கப்படுவதால் என்ன பிரயோசனம்? உன் வாழ்வினால் ஆண்டவரை மகிமைப்படுத்து, நீ ஒளி வீச வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே கேட்டோம். நீங்கள் கடவுளின் ஆலயம். ஆலயத்துக்கு வரும்போது நான் கடவுளின் ஆலயம், நான் ஆண்டவரை ஒருபோதும் மறக்க மாட்டேன், ஆண்டவருக்காக வாழ்வேன். ஆலயத்திற்கு வந்தேன், நானே ஆலயமாக போகிறேன். இந்த ஆலயம் ஆண்டவரின் பிரசன்னத்தை நினைவூட்டுகிறது. என்னுடைய வாழ்வால் ஆண்டவரின் பிரசன்னத்தை நினைவூட்டுவேன் என்று நாம் எல்லாரும் மாற வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி. இந்த ஆலயத்தை உருவாக்கியவர்களுக்கு நன்றி. என்னாலும் நம்முடைய ஜெபம் கேட்கப்படட்டும். இங்கே வருபவர்கள் வாழ்க்கை சிறக்கட்டும். நம் வாழ்வினால் ஒளி வீசுவோம். ஆமென்.